இல்ல, உரிமையோட அவை முன்னவர் உங்களுக்கு நல்ல பதில் சொல்லியிருக்காங்க, நல்லது நடக்கும். மாண்புமிகு உறுப்பினர் அருள்மொழி தேவன். அனுமதி இல்ல, உட்காருங்க. விநாயகன் இருநூற்றி எண்பத்தி நாலு மாண்புமிகு உறுப்பினர் திரு பூண்டி கே கலைவாணன், மாண்புமிகு தமிழ் வளர்ச்சி மற்றும் செய்தித்துறை அமைச்சர் அவர்கள். உட்காருங்க. இல்ல, அதுக்கு பதில் சொல்லியாச்சு தம்பி, விடுங்க. இல்ல, நீங்க பேசுறதான் மோசமானது, நீங்க பேசுறது எதுவும் அவை குறிப்பில் ஏறாது. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க. தமிழ் வளர்ச்சித்துறை நீங்க சீரோ ஓவர்ல சீரோ ஓவர்ல இந்த பிரச்சனை இப்படி எல்லாம் பேசக்கூடாது.
மாண்புமிகு
இல்ல இல்ல, அவங்க சொன்னதுல எந்த தவறும் இல்ல, உங்க கேள்வியிலையும் தவறு இல்ல, உட்காருங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதில்.
வேண்டாம்,
கலை பண்பாட்டுத் துறையின் கீழ் சென்னை, மதுரை, கோவை மற்றும் திருவையாறு ஆகிய நான்கு தமிழ்நாடு அரசு இசைக்கல்லூரி செயல்பட்டு வருகிறது.
இல்ல உட்காருங்க. ஏங்க, இல்ல மாண்புமிகு உறுப்பினர், நான் நீங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணாண்டா. நான் முதல்ல சொன்னேன் அந்த இல்ல மூத்த அமைச்சர் இல்ல கேளுங்க, உட்காருங்க சொல்றேன். இல்ல உட்காருங்க சொல்றேன் தம்பி. நானே மூத்த அமைச்சர், உங்க கேள்விக்கெல்லாம் பதில் இருக்காது, அதனால முடியாதுன்னு நீங்க நன்றி சொல்றேன்னு சொன்னனால அனுமதிச்சேன், அவ்வளவுதான். அதனால நான் எனக்கு யாருக்கு அதிகமா கேள்வி கொடுக்கணும்னு எனக்கு தெரியும். தயவு செய்து இதை இதோட விடுங்க. மாண்புமிகு அமைச்சர் பதில் சொல்லுங்க.